ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி நாலில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டால் அருகில் உள்ள படத்தில் உள்ளபடி ஒரு செவ்வகத்திற்குள் நான்கு வட்டங்கள் அடுத்தடுத்து உள்ளன. ஒரு வட்டத்தின் ஆரம் மூணு சென்டிமீட்டர் எனில் பின்வருவனற்றை கணக்கிடுக. இதுலேருந்து சென்டர் பகுதியிலேருந்து இதோட ஆரம் வந்து மூணு சென்டிமீட்டருன்னு சொல்கிறாங்க. எல்லா வட்டமும் சமமாக இருக்குது, நாலு வட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்ப பாருங்க, ஃபஸ்ட் கொஷின் செவ்வகத்தின் பரப்பளவு. செவ்வகத்தின் பரப்பளவுனா நீளமும் அகலமும் உங்களுக்கு தெரியணும். அப்போது இது பார்த்திங்கன்னா இந்த சைடோட ஆரம்னா இது மூணு சென்டிமீட்டர், அப்போ மேலேயும் மூணு சென்டிமீட்டர், அப்போது இதோட விட்டம் தான் இதோட அகலமுன்னு வரும் உங்களுக்கு ஆன்சர். அப்ப பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் வட்டத்தின் ஆரம் ஆர் is equal to மூணு சென்டிமீட்டர். அப்போது வட்டத்தின் விட்டம் விட்டம் டி is equal to என்னது ரெண்டு ஆறு. அப்போது ரெண்டு பெருக்கல் மூணுனா ரெண்டு மூணு ஆறு சென்டிமீட்டருன்னு வரும். அப்போது இது இது இங்கே நடுவுலேருந்து இது விட்டம் பார்த்திங்கன்னா இது அகலமுக்கு சமம் தானே, அதனால் வட்டத்தின் விட்டம் is equal to செவ்வகத்தின் அகலம்னு வரும். அப்போது செவ்வகத்தின் அகலம் பி is equal to வட்டத்தின் விட்டம், வட்டத்தின் விட்டம். அப்போ பி is equal to என்னது ஆறு சென்டிமீட்டர். அப்போ நம்ம அகலம் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ நீளம் இது மொத்தமாக கண்டுபிடிக்கணும். அப்போ ஒன்றுத்தோட நீளம் இதில் விட்டம் பார்த்திங்கன்னா ஆறுனா நாலு வந்து ஆறால் பெருக்கிட்டிங்கன்னா அதுதான் இதோட நீளம். அப்போ பாருங்கள், செவ்வகத்தின் செவ்வகத்தின் நீளம் capital L is equal to நாலு பெருக்கல் வட்டத்தின் விட்டம், வட்டத்தின் விட்டம். அப்போது நாலு பெருக்கல் வட்டத்தின் விட்டம் என்னது ஆறு. அப்போ நாலாறு இருபத்தி நாலு சென்டிமீட்டர். அப்போ நீளம் எல் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு சென்டிமீட்டர். அப்போது ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோம், அகலமும் தெரியும் நீளமும் தெரியும். அப்போ இது ரெண்டு பெருக்கிட்டிங்கன்னா அதுதான் செவ்வகத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா. அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு U is equal to L பெருக்கல் பி சதுர அலகுகள். எல் என்ன கண்டுபிடிச்சோம்? இருபத்தி நாலு. பி என்ன கண்டுபிடிச்சோம்? ஆறு. அப்போது ஆறு நாள் இருபத்தி நாலுக்கு நாலு மீதி ரெண்டு, ரெண்டாறு பன்னிரெண்டு பதினாலு. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு. இது சதுர அலகுகள்னால் சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் இதுதான். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்க? ஒரு வட்டத்தின் பரப்பளவு. அப்போ ஆரம் குத்துட்டு இருக்காங்க, வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா அப்படியே அப்ளை பண்ணி நம்ம எழுதுறது தான். அப்போது ரெண்டாவது கொஷின் பார்த்திங்கன்னா ஒரு வட்டத்தின் வட்டத்தின் பரப்பளவு is equal to pi r square சதுர அலகுகள். ஆறு கொஷினில் சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு வட்டத்தோட தான் கேட்குறாங்க. அதனால ஆறு வந்து மூணு சென்டிமீட்டர் அவங்களே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது இருபத்தி ரெண்டு பை ஏழு பைக்கு பதிலாக ஆறுனா மூணு பெருக்கல் மூணு. இப்போ பாருங்கள், இது பெருக்குனிங்கன்னா இருபத்தி ரெண்டு பெருக்கல் மூணுனா அறுபத்தி ஆறு. அப்போது அறுபத்தி ஆறு பெருக்கல் மூணு பை ஏழு. அப்போது அறுபத்தி ஆறு பெருக்கல் மூணு பெருங்க ஆறு மூ பதினெட்டுக்கு எட்டு மீதி ஒன்று, ஆறு மூணு பதினெட்டு பத்தொம்போது. அப்போ நூற்றி தொண்ணூற்றி எட்டு வருதுங்களா? அப்போது நூற்றி தொண்ணூற்றி எட்டு பை ஏழு. அப்போது இது ஏழால் நீங்கள் வகுத்தீங்கன்னா பாருங்கள், நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏழால் வகுக்கணும், ரெண்டு பதினாலு. அப்போது ஒம்போதில் நாலு போச்சுன்னா அஞ்சு, ஐம்பத்தி எட்டு, எட்டு ஐம்பத்தி ஆறு. அப்போது ஆறுனா இங்கே கழிச்சிங்கன்னா ரெண்டு, இங்கே புள்ளி வச்சிங்கன்னா இங்கே ஜீரோ சேர்த்துக்கோங்க. மறுபடியும் ரெண்டு ஏழு பதினாலு, அப்போது ஆறு, அப்போ பூஜ்ஜியம் சேர்த்திங்கன்னா அறுபது. மறுபடியும் அதே தான் வரும், எட்டு ஐம்பத்தி ஆறு, அப்போ நாற்பது. அப்போது புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் வந்தால் போதும், இதோடு நிறுத்திக்கோங்க. அதனால் இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு சென்டிமீட்டரில் சொல்லியிருக்கறதுனால சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், செவ்வகத்திற்குள் நிழலிட்ட பகுதியின் பரப்பளவு. அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு பார்த்திங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சால அது இது ஒரு வட்டத்தோட பரப்பளவு கண்டுபிடிச்சா நாலால் பெருக்கிட்டு நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா அதுதான் ஆன்சர். இப்போ மூணாவது கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா நிழலிட்ட பகுதியின் பகுதியின் பரப்பளவு is equal to செவ்வகத்தின் செவ்வகத்தின் பரப்பளவு கழித்தல் நாலு பே நாலு வட்டங்களின் பரப்பளவு.
அப்போ பாருங்கள், செவ்வகத்தின் பரப்பளவு நூற்றி நாற்பத்தி நாலு கண்டுபிடிச்சோம். அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு கழித்தல் நாலு, வட்டத்தின் பரப்பளவு ஒன்றுத்தோட இது. அப்போது இது பெருக்கிடணும். இப்போ இருபத்தெட்டு புள்ளி இருபத்தி எட்டு. அப்போது இது நாலோட பெருக்குனிங்கன்னா பாருங்கள், இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டு எட்டு பெருக்கல் நாலுனா எட்நாங் முப்பத்தி ரெண்டு, ரெண்டு மீதி மூணு, ரெண்டு நாலு எட்டு, எட்டோட மூணு கூட்டிங்கன்னா பதினொன்று, மீதி ஒன்று, எட்நாங் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டோட ஒன்று கூட்டிங்கன்னா முப்பத்தி மூணு, மீதி ஒன்று, ரெண்டு நாங் எட்டு, எட்டோட மூணு கூட்டிங்கன்னா பதினொன்று. அப்போ இங்கே ரெண்டுக்கு அப்புறம் புள்ளி இருக்கிறதுனால இங்கே புள்ளி வச்சுக்கோங்க. அப்போ புள்ளி வச்சிட்டிங்கன்னா என்ன வருது? நூற்றி நாற்பத்தி நாலு கழித்தல் நூற்றி பதிமூணு புள்ளி பன்னிரெண்டு. அப்போ இதுலேருந்து இது கழிக்கணும்னா பாருங்கள், நூற்றி நாற்பத்தி நாலு இது நூற்றி பதிமூணு புள்ளி பன்னிரெண்டுனா புள்ளிக்கு மேலே இங்கே ரெண்டு பூஜ்ஜியம் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ பாருங்கள், பூஜ்ஜியத்தில் ரெண்டு போகாது. அப்போ கடன் வாங்கினீங்க இது பத்தாயிடும். பத்தில் ரெண்டு போச்சுன்னா எட்டு, இங்கே ஒம்பது இருக்கும். ஒம்போதில் ஒன்று போச்சுன்னா எட்டு, இங்கே மூணு இருக்கும். மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம், நாலில் ஒன்று போச்சுன்னா மூணு. அப்போது முப்பது புள்ளி எட்டு எட்டுன்னு வருதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் அதுதான். அப்போது முப்பது புள்ளி எட்டு எட்டு சென்டிமீட்டர் இருக்கிறனால சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஈஸியாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் நிழலிட்ட பகுதியின் பரப்பளவு is equal to முப்பது புள்ளி எட்டு எட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது அஞ்சாவதுல இருந்தது மூணு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.